ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம என்னதான் சாப்பிட்டாலும் அது வந்து உடம்புல வந்து பெரிய அளவுக்கு போய் சேராமல் அந்த சத்துக்கள் உறிஞ்சப்படாமல் இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள், புழுக்கள், நாடாப்புழுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அது இயற்கை முறையில் அந்த பூச்சிகளை நீக்கிறதுக்கு என்னங்க செய்யணும்?
கோது தெரப்பி வலி நீக்கு மருத்துவம். ரெண்டு நிமிஷத்தில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த ஒரு விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, அது இரண்டு நிமிடங்களில் தீர்க்கக்கூடிய அருமையான வழிமுறையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு நான்கு நாட்கள் ஆன்லைனில் நடைபெறக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய கொக்கி புழு, நாடா புழு, இந்த வாம்செல்லாம் இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே அதிகரித்து போகும்போது நம்ம உடம்புக்கு கிடைக்க வேண்டிய சத்துக்களை இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ தான் நல்ல சத்துள்ள பொருட்கள்லாம் நம்ம தேடி தேடி சாப்பிட்டா கூட அதோடைய நன்மை நம்ம உடம்புக்கு முழுசாக கிடைக்காது, கிடைக்காம இருக்கும். இன்னும் கூட நிறைய குழந்தைகள்லாம் பாருங்கள், என் குழந்தைகள்லாம் நல்லா தான் சாப்பிடுதுங்க, ஆனால் அந்த உடம்பு சதை பிடிக்க மாட்டேங்குது, வெயிட்டே போட மாட்டேங்கிறான், ரொம்பவே ஒல்லியாக இருக்கிறான், ரொம்ப சவளப்பிள்ளை மாதிரியே இருக்கிறான் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா. காரணம் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உள்ளுக்குள்ளே பூச்சிகள், இப்போ நம்ம இரைப்பை பகுதி, குடல் பகுதி, பெருங்குடல் பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்சிகள் வாழ்ந்து கொண்டிருக்க பல் பல்லாயிரக்கணக்கான பல கோடி ஜீவராசிகள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பகுதி. அதுலேயும் குறிப்பாக இந்த பூச்சிகள் இருக்கு இல்லையா, கொக்கி புழு, நாடா புழுங்கிறதெல்லாம் அதிகரித்து கொண்டு போகும்போது என்ன கேட்டிங்கன்னா, நாம் சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்களை அது உறிஞ்சிக்கணும். அதுதான் பெருகிட்டு போகுமே தவிர நமக்கு அதனால் நன்மை, நம்ம உடம்புக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. அப்போ அந்த பூச்சிகளெல்லாம் அழித்து கட்டுக்குள் வைத்து கொள்வதற்கு என்ன செய்யலாம்? பொதுவாக இப்போ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் முதல்ல நம்ம வயிற்றில் பூச்சிகளுடைய தொல்லை இருக்குதா இல்லையா அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. ஒன்று, மலம் கழிக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், மலத்தில் வந்து சில பூச்சிகள் புழுக்கள்லாம் நிலையுது, அவரவரே வந்து பரிசோதித்து பார்த்துக்க முடியும். மலம் கழித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் அவசியமாக இப்போ பின்னாடி நம்ம சொல்லக்கூடிய வழிமுறையை நீங்கள் கடைபிடிக்கணும். ரைட். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே அதான் மலத்தில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். மலம் கழிக்கும் போதே அதை பார்த்து அது இருக்குதா இல்லையான்னு உறுதிப்படுத்திக்கலாம். இதற்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் படுத்து தூங்குறீங்க இல்லையா, அந்த படுக்கையில் இந்த சலவாய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜொல்லு வடிகிறதுலாம் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் தூங்கி எழுந்துக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வெளியேன்னு அப்படியே எல்லாம் தாரையை அப்படி படிஞ்சு நீர் வெள்ளமாக வடிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே அந்த பூச்சிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போது நீங்கள் அவசியம் நீங்கள் அதை செய்யணும். அதே மாதிரி தூக்கத்தில் வரப்போ சில பேர் பல்ல நெரிப்பாங்க அப்படின்லாம் இது பண்ணுவாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே அந்த பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தேவைக்கு உணவு கிடைக்கலன்னா உங்களுடைய பல்லை வந்து நெரு நெரு நெருன்னு பண்ணும். நீங்கள் உங்களை அறியாமல் செய்யக்கூடியது அது அது நடக்கும். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அந்த நேரத்துக்கு பசித்து சாப்பிட முடியும்னு அப்படியே உள்ளுக்குள்ளே ஏதோ உள்ளே கடிக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஒரு உண்மையாலுமே ஒரு ஜீவன் உள்ளுக்குள்ளேருந்து நல்லா சிறுகுடலும் பெருகுடலும் அப்படியே உள்ளே ஒன்றுக்கு ஒன்று ஒன்று கடிக்குதுனாலும் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இது எல்லாமே அந்த பூச்சிகளுடைய தொல்லையினால் வரக்கூடியது. இதையை வந்து ரொம்ப எளிமையாக சரி செய்து கொள்ள முடியுங்க. என்ன செய்ய முடியும்? கசப்பு ஒன்று தாங்க இதுக்கு ஒரே மருந்து. கசப்பு கசப்பு சுவை வந்து இது ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப மிகுந்து போயிருக்கிற புழு பூச்சிகளுடைய தொல்லையில் கஷ்டப்படுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த கசப்பை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பேதி எடுத்துருங்க. பேதி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லக்கூடிய வழிமுறையை கடைபிடிங்க. என்ன செய்யணும்? வேப்ப இலை இருக்குது இல்லைங்களா, கொழுந்து இலைகளாக அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கெல்லாம் பறிச்சுட்டு வந்தீங்கன்னா, கொழுந்து இலையில பறித்து அரைச்சிங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் வந்துடணும். வடிகட்டி எடுத்துக்கங்க. அந்த கசப்போட தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருப்பீங்க இல்லையா, பிழிஞ்சு எடுத்திங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் வரலாம். அந்த ஒரு டம்ளர்னு வச்சுங்களேன், அதையே கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். நான் சொல்கிறது பெரியவங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து வயது வந்தவர்களுக்கு ஒரு டம்ளர் அப்படின்னா, குழந்தைகளுக்கு நீங்கள் அதிலிருந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டம்ளர், அரை டம்ளர், அந்த குழந்தைகளோட வயதுக்கு தகுந்த மாதிரி நீங்களே அளவு வந்து குறைத்துக்கலாம். அப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்கிறத சிப் சிப்பாக குடிக்கணும். ஒரு டீ காஃபி சாப்பிட்றது கூட இன்றைக்கி வேகமாக சாப்பிட்றாங்க. அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்கன்னா, சுவைத்து சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த கசப்பு உள்ளே போய் எல்லா பூச்சிகளும் அழிச்சிடும். இதே மாதிரியான இன்னொரு கசப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, பாகற்காய் இருக்குது இல்லைங்களா, பாகற்காய் இதை பச்சையாக அரைச்சிருங்க. நல்லா பொடியாக நறுக்கி போட்டு மிக்சியில் அரைச்சோ இல்லை அம்மியில் அரைச்சோ ஏதோ ஒன்றில் அரைச்சி அதை பிழிஞ்சு சாறு எடுத்துருங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருங்க. எடுத்துக்கிட்டு இதற்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி குடிச்சிட்டு வாங்க. உள்ளே இருக்கக்கூடிய பூச்சிகளெல்லாம் அழிஞ்சிரும். இதெல்லாம் எவ்வளவு நாளைக்குங்க செய்கிறது? கண்டிப்பாக காலையில் வெறும் வயிற்றுல தான் சாப்பிட்ணும். இது எல்லாம் வெறும் வயிற்றுல தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா போதும், பளிச்சுன்னு ஆயிரும். ஏழு நாளுக்குள்ளேயே முற்றாக வந்து தொந்தரவு பண்ணக்கூடிய பூச்சிகளெல்லாம் அழிஞ்சிரும். ஒரு கட்டுக்குள்ளே அது வந்துடும். அது இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் வற்றல் இருக்கு இல்லைங்களா, சுண்டைக்காய் வற்றல் போட்டது எண்ணெயிலையெல்லாம் போட்டு பொரிக்கவோ வறுக்கவெல்லாம் கூடாது. சுண்டைக்காயை நீங்கள் தட்டி மோரில் போடுவாங்க. மோரில் எடுத்து மாதிரி வடகம் மாதிரி மாடியெல்லாம் காய போடுவாங்க இல்லையா, அதையே அப்படியே சாப்பிட்ணும். நீங்கள் வறுத்து அதோடைய கசப்புத்தன்மை மேலும் இல்லாமல் பண்ணிடக்கூடாது. சுண்டைக்காயோட கசப்பு சுவை இருக்கிற மாதிரி அதையே ஒரு நாலு அல்லது ஐந்து எண்ணெய்க்கு அளவுக்கு மென்று சுவைத்து சாப்பிட்ணும். இந்த இதெல்லாம் வந்து லிக்யூடாக இருந்தது ஒரு டம்ளர் அளவுக்கு சுவைத்து சாப்பிட்டீங்க இல்லையா, அதே மாதிரி இந்த தினசரி நாலு எண்ணிக்கை அல்லது ஐந்து எண்ணிக்கை அளவுக்கு சாப்பிட்டு வாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய பூச்சிகளுடைய இதை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது, அழித்து விடும்.
அப்போ வயிற்றுப்பூச்சியில் எளிமையாக இந்த மூன்று முறைகளை எதையோ ஒன்று கடைபிடித்து நீங்கள் அதை சரி செய்து கொள்ளலாம். குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்காக இருந்தாலும் இந்த பூச்சிகளை வந்து அழித்து கட்டுக்குள்ளே வச்சுட்டு இருந்தால் தான் நமக்கான ஆரோக்கியம். நன்றி. அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கோது தெரப்பி வலி நீக்கக்கூடிய மருத்துவம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். கோது தெரப்பியில் பாருங்கள், கைகளில் கால்களில் தலையில் எந்த ஒரு வலியாக இருந்தாலும் நம்ம உடம்புல ஐந்து விதம்னா நிலமோ நீரோ காற்றோ நெருப்போ ஆகாயமோ அது சம்மந்தமான வலியாக பிரிச்சிருவோம். பாருங்கள், ரொம்ப எரிச்சலோடு சேர்ந்திருக்கக்கூடிய வலி அப்படின்னா அது நெருப்பு சம்மந்தமான வலி. இடம் விட்டு இடம் நகர்ந்துட்டே இருக்குதா அது காற்று சம்மந்தமான வலி. கொஞ்சம் வீங்கி போய் வலிக்குதா அது நீர் சம்மந்தமான வலி. பாருங்கள், இந்த மாதிரி வலிகள் எது சம்மந்தமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு தெரப்பியை கொடுத்தோம்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் நீக்க முடியுங்க. அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடச்சிருங்க. இந்த ஒரு அருமையான பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு நான்கு நாள் ஆன்லைன் வகுப்பாக நடக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் பயிற்சி வகுப்பு இருக்கும். பதினாறாம் தேதி ஜூன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு செயல்முறை பயிற்சி வகுப்பாக இடம்பெறுங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சி வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.